அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கமெண்ட்டில் அதிகமான பேர் கேட்கக்கூடிய சந்தேகங்கள்லாம் தொகுத்து நம்ம வந்து ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசண்டாக அதிகமான பேர் கேட்ட கமெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமெண்ட்டு. ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு விதமான ஒரு புது புது கொஸ்டின் தான். அவங்க எல்லாரும் கேட்ட இது முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி தான் கேட்டிருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டை பற்றி நம்ம ஏற்கனவே டவுட்லாம் ஒரு வீடியோவை போட்டிருந்தோம். ஆனால் திரும்ப திரும்ப அது வந்து ஏற்கனவே கேட்ட கேள்விகளையும் கேட்டிருக்காங்க, புதுசாக பல கேள்விகளையும் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப தெரிய வாய்ப்பு இல்லை. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் இந்த உள்ள வேக்கண்ட் வந்து கன்ஃபார்ம் வேக்கன்சியாக டெம்ப்ரவரி வேக்கன்சின்னு சொல்கிறாங்களே, நீங்கள் கன்ஃபார்ம் வேக்கன்சின்னு சொல்கிறீங்களே, பெர்மனன்ட் ஜாப் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அதுக்கு நம்ம ப்ரீவியஸாக அவங்க சொல்லியிருந்தோம், டெம்ப்ரவரி ஜாபுனா ஒப்பந்த அடிப்படையில்னு சொல்லியிருப்பாங்க. ஒப்பந்த அடிப்படையில் உள்ள வேலைவாய்ப்புக்கு ஸ்கேல் ஆஃப் பே வந்து இப்போ இந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி போட மாட்டாங்க. முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு முதல் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரத்தி ஐநூறு பே மேட்ரிக்ஸ் லெவல் டுவெண்ட்டின்னு போட மாட்டாங்க. காமனாக நாற்பதாயிரரூவா, முப்பதாயிரரூவா, முப்பத்தி ஏழாயிரரூவா அப்படின்னு அப்படி தான் போட்டிருப்பாங்க. A E name of the post A E, ஏஇக்கு உண்டான எவ்வளோ ஸ்கேல் அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் எவ்வளோ ஸ்கேலோ ஏஇக்கு அதே அமௌண்ட் தான் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ டெம்ப்ரவரி ஜாப்பாக இருந்தால் இந்த மாதிரி போட மாட்டாங்க அப்படிங்கிறது தான். இன்னொன்று என்ன அப்படின்னா டெம்ப்ரவரி ஜாப்பாக இருந்தால் அதுக்குன்னு சில வருஷம் கொடுத்துருப்பாங்க. மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. வருஷமே இல்லாமல் இந்த மாதிரி கண்டினியூவாக வந்து போட மாட்டாங்க. செகண்டு, நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதுதான். மற்றவங்க சொல்கிறாங்க செய்கிறாங்களாம் நமக்கு தெரியாது. ரூலில் என்ன இருக்கோ நம்ம அதை தான் சொல்ல முடியும். ஸோ ஒப்பந்த அடிப்படையில் உள்ளவங்களுக்கும் தற்காலிகமான அடிப்படையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் பே லெவல் போட மாட்டாங்க. பே மேட்ரிக்ஸ் லெவலில் வராதவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு காமன் அமௌண்ட் தான் இருக்கும், முப்பதாயிரம் நாற்பதாயிரம்னு, அவ்வளோதான். இந்த லெவல் போட்டு அதெல்லாம் போட மாட்டாங்க ஃபஸ்ட்டு. செகண்டு, அப்படியே டெம்பரரி லெவல் எடுத்தாலும் அவங்கள வந்து மூணு வருஷம்தான் அந்த வேலைவாய்ப்பு இருக்கும், ஆறு மாதம்தான் இருக்கும், ரெண்டு வருஷம்தான் இருக்கும் அப்படின்னு அந்த இயரும் கொடுத்துருவாங்க. இதில் அப்படி எதுவுமே கிடையாது. மூணு என்னென்னா ஒரு காமன் ஒரு இதுதான், ஒரு டெம்பரவரியான ஒரு வேலை வாய்ப்புக்கு இவ்வளவு பிரம்மாண்டமாக வந்து அவங்க வந்து பேப்பரில் கால்ஃபர் பண்ணி இன்ட்ரு எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. டைரெக்டாக வந்து நம்ம எப்படி சொல்கிறாங்கள, ஒரு கீழே வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு அப்ளை பண்ணுற ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி நீங்கள் அனுப்புங்க. நாங்கள் யாரை தேவையோ நாங்கள் வந்து இந்த வரக்கூடிய ஃபார்மை வந்து ஸ்க்ரூட்னி பண்ணி நாங்கள் இன்டர்வியூ கூப்பிடுவோம்னு சொல்லி முடிச்சுருவாங்க. இதுதான் நடக்கும். டெம்ப்ரவரியாக போஸ்டிங் போட்டாங்கன்னா கவர்மெண்ட்டில் இந்த மூணு தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நான் சொல்கிறது ரூல்ஸில் உள்ளதை சொல்கிறேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸ். இந்த சிலபஸ்ஸு டிஎன்பிஎஸ்சியில் உள்ள சேம் சிலபஸ்ன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டிஎன்பிஎஸ்சியில் உள்ள டிப்ளமோவுக்கு உண்டான சிலபஸ் தான் இங்கேயும் கேட்குறாங்க. டிஎன்பிஎஸ்சியில் பிஇக்கு உண்டான சிலபஸ் தான் இங்கேயும் கேட்குறாங்க. அதனால் நீங்கள் எங்கேயுமே நீங்கள் அந்த நோட்ஸுக்காண்டியோ புக்குக்காண்டியோ அலைய வேணாம். டிஎன்பிஎஸ்சி ஏஇக்கு அப்புறம் டிப்ளமோ லெவலில் உள்ள ஜேடிஓக்கெல்லாம் உங்கள் நண்பர்கள் வந்து எங்கேயாவது ஒரு பெரிய பெரிய கோச்சிங் சென்டரில் படிச்சிருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட புக்கை வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட கொடுத்த மெட்டீரியலை நீங்கள் வாங்கி படிங்க. ப்ரீவியஸாக இப்போ தெரியும்ல, இப்போ ரீசெண்டாக ஏஇ தேர்வானாங்களே எண்ணூற்றி சம்திங் முப்பது பேர் இருப்பாங்க. அவங்கள யாராவது ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு தெரிஞ்சாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் அவங்க ஏஇக்கு ப்ரிப்பேர் பண்ண நோட்ஸை வாங்கி, இனிமேல் அவங்களுக்கு தேவைப்படாது இல்லையா, ஸோ நீங்கள் போய் அதை வாங்கிக்கோங்க. இதுதான் சிம்பிள். இந்த வெளியே சில பேர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, எந்த புக்கெல்லாம் வாங்கலாமா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா எந்த புக்காக இருந்தாலும் சிலபஸில் இருந்தால் அங்கே கேட்பாங்க. அப்போ ஏற்கனவே ப்ரீவியஸாக இந்த ஏஇ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி உள்ளவங்க, இப்போ JDO கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் செலக்ட் பண்ணவங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட போய் நீங்கள் கூட நோட்ஸாக வாங்கி நீங்கள் படிக்கலாம்னு சொல்கிறோம். உங்களுக்கு தெரியும் சிவிலுக்கு கோச்சிங் சென்டர் எங்கெங்கே இருக்குதுன்னு தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தமிழ்நாடு ஃபுல்லாக சென்னை, மதுரை, திருச்சி, கோவை இந்த மாதிரி மிக முக்கியமான நகரங்களில் இல்லை பெரிய பெரிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் படிக்கக்கூடிய அந்த கோச்சிங் சென்டரில் போய் நீங்கள் புக்கை வாங்கி நீங்கள் படிக்கலாம். நீங்கள் புக்கு எங்கேயும் அலைய வேண்டிய தேவையுமே இல்லை. அப்படி இல்லைன்னா நான் ஒரு இது சொன்னேன் சொன்னேன் உங்களுக்கு சிம்பிளாக அந்த டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட சிலபஸை வச்சுக்கோங்க. அந்த ஒவ்வொரு சிலபஸையும் நீங்கள் இப்போ கரண்ட்டில் பிஇ படிக்கிறாங்களே அவங்ககிட்ட வந்து அந்த டாபிக் உள்ள புக்கை வாங்குங்க. அதில் உங்கள் சிலபஸில் உள்ள டாப்பிக்லாம் நீங்கள் மார்க் பண்ணுங்கள். ஹெட்டிங்கெல்லாம் மார்க் பண்ணி அதை மட்டும் நீங்கள் ஒரு இது எடுங்க, பிரிண்ட் போடுங்க. அதை மட்டும் நீங்கள் ஒரு புக்காக வச்சு படிங்கன்னு சொல்லியிருந்தேன். இது ரொம்ப சிம்பிள், அலைய தேவையே இல்லை. பக்கத்தில் பிஇ படிக்கிற பசங்க புக்கை வாங்க வேண்டியது, அதில் உங்கள் உங்கள் எக்ஸாம் இப்போ சர்வேயிங் அப்படின்னா சர்வேயிங் புக்கை அவங்கள்ட்ட வாங்க வேண்டியது. டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் என்ன இருக்கோ அதே டாபிக் அங்கே புக்கில் இருக்கும், அதை மட்டும் மார்க் பண்ண வேண்டியது, அதை மட்டும் ஒரு பிரிண்ட் எடுத்து படிக்க வேண்டியது. அப்படி பிரிண்ட் எடுக்கும்போது அந்த புக்கு உள்ள புக்கில் புக்கு பின்னால் கொஸ்டின் இருக்கும்ல, அதுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதுக்கு பிறகு இதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு இது.
ஸோ புக்குக்கு நீங்கள் யாரையுமே அலைய தேவையில்லை. காசு கொடுத்து பெரிய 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 புக்கு வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ எல்லாமே ஒரே சிலபஸ் தானே, டிஎன்பிஎஸ்சி AE சிலபஸ் தான். அதனால் நான் சொல்கிறேன், உங்களுக்கு இன்னும் ரொம்ப சிம்பிளாக இந்த AE தேர்வானவங்க உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் அவங்க மெட்டீரியல் நீங்கள் வாங்கி படிச்சுக்கிடலாம், அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ மூணு சரி ரெண்டு மூணு என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதும்போது question paper previous question paper இருக்கா, ஓல்டு இந்த இதே மாதிரி இதுக்கு முன்னால் இவங்க எக்ஸாம் வச்சுருக்காங்களான்னா, இதுக்கு முன்னால் இவங்க மட்டும் இல்லை, முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் வெளியே இதுக்கு முன்னால் வாட்டர் போர்டில் வெளியான போஸ்ட் ஆகட்டும், இபியில் வெளியான போஸ்ட் ஆகட்டும், சிஎம்டிஏவில் உள்ள போஸ்ட்டு எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களாவே எக்ஸாம் வச்சு தான் எடுத்திருக்காங்க. இதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக கொஸ்டின் பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணி அவங்க எக்ஸாம் வைப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, இபியில் வெளியான எல்லா போஸ்ட்டுமே டிஎன்பிஎஸ்சி வச்சது இல்லை, தனியாக இபி தான் வைப்பாங்க. அதே மாதிரி தான் வாட்டர் போர்டு. இவ்வளோ நீங்கள் தான் நம்ம நம்ம தாட்கோன் இருக்குல்ல, அதில் கூட பார்த்தீங்க அப்படின்னா தனியாக தான் எக்ஸாம் வைப்பாங்க. ஒவ்வொரு அதாவது நான் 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 சொன்ன மாதிரி இந்த போர்டு, வாரியங்கள், கழகங்கள், இந்த மாதிரி உள்ள எல்லா நிறுவனங்களுமே அவங்க அவங்க ஓனாக தான் எக்ஸாம் வைப்பாங்க. அவங்க எக்ஸாம் வைக்கிறதுக்கு தேவையான கொஸ்டினை இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாகவோ இல்லை வேறு பல்கலைக்கழகங்கள் மூலமாகவோ எடுத்து தான் எக்ஸாம் வைப்பாங்க. இது ஏற்கனவே உள்ளது தான், புதுசு கிடையாது. ஓகேங்களா? நம்ம எக்ஸாம்பிள் ஆவின் ஆவின்லேயும் அப்படி தான் பண்ணாங்க கடந்த முறை. அடுத்து என்ன அப்படின்னா நாலாவது கொஸ்டின்னு, இந்த எக்ஸாமுடைய ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கொடுங்கன்னு கேட்பாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி எக்ஸாம் வைக்கிறவங்க கொஸ்டின் அவங்களே வாங்கிக்கிடுவாங்க, நம்மகிட்ட தரமாட்டாங்க. எக்ஸாம் முடிஞ்ச உடனே நீங்கள் ஆன்சர் ஷீட்டையும் கொஸ்டின் பேப்பரையும் நீங்கள் கொடுத்துட்டு வந்துடணும், நீங்கள் கொண்டு வர முடியாது. இது ஒரு இதில் இது வரைக்கும் அப்படித்தான் இருந்திருக்கு. அதுக்கு நானே பல எக்ஸாம் எழுதியிருக்கேன். நான் எக்ஸாம் எழுதினாலும் கொஸ்டினை வந்து அவங்க வந்து கொஸ்டின் பேப்பரையும் எக்ஸாமையும் அவங்க வாங்கிக்கிடுவாங்க. டிஎன்பிஎஸ்சியில் மட்டும்தான் எக்ஸாம் எழுதுனா கொஸ்டின் கொடுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி எக்ஸாம் வைக்கும்போது நீங்கள் எக்ஸாம் ஹால்லேருந்து வெளியே வரும்போதே உங்களுடைய கொஸ்டின் பேப்பரு, உங்களுடைய ஆன்சரை சீட்டு இதை மட்டும் அவங்க வாங்கிக்கிடுவாங்க. இது வந்து உள்ளது தான். தென் அடுத்து என்ன அப்படின்னா மிக முக்கியமானது இது வந்து, அதனால் நெட்டில் போய் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்கா அப்படின்னா மேக்ஸிமம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க தான் பிள்ளைய வாங்கிக்கிறாங்களே, ஆனால் இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் டச் பண்ணாலும் வேஸ்ட் தான், அது கிடைக்காது. ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்னு போட்டு டிஎன்பிஎஸ்சி AE தான் போடுவாங்களே தவிர இந்த மாதிரி முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், முனிசிபல் இந்த மாதிரி வாட்டர் போர்டில் கேட்ட கொஸ்டின் இது ரொம்ப ரேர். இருந்தால் நல்லது தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் மேக்ஸிமம் வாங்கிக்கிடுவாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து என்ன அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மெரிட்டா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து எக்ஸாம் வச்சு ப்ராப்பராக இன்டர்வியூ வச்சு தான் அந்த போஸ்டிங் போடுறாங்க. அதுதான் உண்மை. அதனால் அது வந்து நம்ம தெரிஞ்ச அளவுக்கு அதுதான் அதான் உண்மை. அதனால் நீங்கள் யாரும் தேவையில்லாமல் போட்டு கன்ஃபியூஸ் ஆக வேணாம், குழம்பவும் வேணாம். அப்போ இன்னும் இருக்கிறாங்க டிஎன்பிஎஸ்சியில் வைக்காமல் ஏன் தனியாக வைக்கிறாங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் வைக்காமல் தனியாக ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஃபாஸ்ட்டாக கூட இந்த எக்ஸாம் வச்சு ரிசல்ட்டை வெளியிட்டுடலாம். ஏன் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்க எக்ஸாம் வச்சு தொடர்ந்து இந்த இவங்க வந்து டிஎன்பிஎஸ்சிங்கிறது எக்ஸாமுக்குனே உள்ள ஒரு ஒரு இது. இவங்க அப்படி இல்லை, இதுவும் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ எவ்வளோ தூரம் வேகமாக முடிக்க முடியுமோ அப்படி தான் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகமாக தேவையாக இருந்திருக்கலாம். ஸோ அதனால் வந்து வேகமாக வந்து எக்ஸாம் வச்சு முடிச்சுருவாங்க. ஸோ அதனால் கூட தனியாக வச்சுருக்கலாம் அவங்க. இதான் வந்து ரியாலிட்டி. இது முழுக்க முழுக்க ஜிஓ படி தான் பண்ணுறாங்க. அதனால் இது எந்த விதமான யாருக்கும் எந்த விதமான கன்ஃபியூஸ் ஆகவோ குழம்பவோ தேவையில்லை. எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய வழிகளை மட்டும் பாருங்கள். நான் சொன்ன இந்த இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே ப்ரீவியஸாக ப்ரீவியஸாக கவர்மெண்ட்டில் பண்ணது, நடந்தது, அதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது, நம்ம அதான் சொல்லியிருக்கோம். இப்போ என்ன மாறுது என்ன போகுது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ ஏற்கனவே நடந்தது, அரசாங்கம் ஃபாலோ பண்ணது, ரூலில் உள்ளதை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். இது வந்து டோட்டலாக நம்மளுடைய இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டை பற்றி நம்ம யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணக்கூடிய நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு கேட்ட கமெண்ட்ஸுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன் மொத்தமாக. ஸோ அடுத்து நிறைய கமெண்ட் கேட்டாங்கன்னா நான் அப்பப்போ ரிப்ளை பண்ணிட்டே இருந்திருக்கோம், அவ்வளோதான். அது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்ட்டுமே நம்மளுடைய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் போஸ்ட்டு. அப்போ நம்ம இதுக்கு முன்னால் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து தெளிவாக போட்டிருந்தாங்க, கடைநிலை பணியாளர்கள், அதாவது எலக்ட்ரீஷியன், இந்த பஸ் ஸ்டாண்டு வாட்ச்மேன், ஃபிட்டர், இந்த மாதிரி போஸ்ட்டை தான் டெம்பரவரியாக போட போகிறதா அந்த ஜியோவிலே இருந்துச்சு, அந்த நியூஸ் பேப்பர்லேருந்து வந்த வந்த ஆர்டிக்கல்லே இருந்துச்சு. AE, ஜேஇ, ஜேஇ பிளானிங்கு இந்த போஸ்டெல்லாம் ஒப்பந்த அடிப்படையிலன்னு போடவே இல்லை. ஸோ இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிறணும். என்ன இருக்கோ கட் பேப்பரில், என்ன இருக்கோ ஜியோவில், அதைத்தான் நம்ம சொல்ல முடியும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்றதுக்காக நம்ம அதை மாற்றி சொல்ல முடியாது. ரியாலிட்டி என்ன இருக்கோ சொல்ல போகிறோம். நீங்கள் உங்களுக்கு யாராவது சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அந்த ப்ரூஃப் இருந்தால் எனக்கு அனுப்புங்க, நம்ம வீடியோ போடலாம். நமக்கு என்ன வந்துச்சு, நமக்கு தேவை ப்ரூஃப் தான் தேவை. ஸோ இந்த போஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்களே, இந்த ஏஇ போஸ்ட் வந்து கன்ஃபார்ம் போஸ்ட் இல்லை, இது வந்து டெம்பரரின்னு சொல்கிறாங்களே, அவங்ககிட்ட டெம்பரரிக்கு ஏதாவது ப்ரூஃப் இருந்தால் வாங்குங்க. இப்போ நான் சொன்ன கேள்வி அவங்ககிட்ட கேளுங்க, டெம்பரரி போஸ்ட்டாக இருந்தால் பே ஸ்கேல் வருமா, டெம்பரரி போஸ்ட்னால் இது வந்து எத்தனை வருஷத்துக்கு டெம்பரரியாக போடுவீங்க? டெம்பரரி போஸ்ட்டாக இருக்கும்போது ஏன் இவ்வளோ தான் ஆன்லைனில் அப்ளை பண்ணிருக்காங்க, ஒரு ஃபார்ம் கொடுத்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு அவங்கள்ட்ட கேள்வி கேளுங்க. அதுக்கு அவங்க ஏதாவது சொல்லுவாங்களே, ப்ரூஃப் கொடுத்தாங்கன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க, நான் ஒரு வீடியோவை போடுறேன், அதில் என்ன இருக்குது. ஸோ நடந்தது ஏற்கனவே உள்ளதை நான் சொல்ல முடியும். நம்ம நம்மளாம் வந்து டெம்ப்ரவரி பேசிஸ்னு போட்டிருந்துச்சு அப்படின்னா தமிழில் வந்த பிடிஎஃப்பில் வந்து அறிவிக்கலை, ஏன் போடலை, ஒப்பந்த அடிப்படையில்னு போடலை. ஸோ இப்போ நான் இந்த வீடியோக்கு முன்னால் ஒரு வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம், பெல் இண்டியான்னு. அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதில் போட்டிருப்பாங்க க டெம்பரரி பேசிஸ்னால் அந்த வருஷம் போட்டிருப்பாங்க, மூணு வருஷம் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இல்லாட்டினா தமிழ்னா ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க, ஒப்பந்த அடிப்படையில்னு போட்டிருப்பாங்க, தற்காலிக அடிப்படையில், ஒப்பந்த அடிப்படையில் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படி சொல்லிட்டாலே ஒரு குறிப்பிட்ட வருஷம் போட்டே ஆகணும். பீரியட்ஸு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் அப்படின்னு போட்டே, அதுக்கு மேலே அது மேபி அதிகமாகலாம், குறைவாகலாம். இதுதான் வந்து ரியாலிட்டி. இதெல்லாம் இருக்குது. நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் இவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன் சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம நமக்கு ஒன்றும் அதுக்கு தெரியாது, நமக்கு அது அதை பற்றி நமக்கு தெரியாது. அதுக்கு தேவையான நீங்கள் டாக்குமெண்ட்டை வாங்கி எனக்கு அனுப்புங்க, நானே வீடியோ போடுறேன். என்ன இருக்குது இதில், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து கண்ணில் பார்த்தது மட்டும் இல்லாமல் நமக்கு ப்ரீவியஸாக உண்டான இந்த மாதிரி ப்ரூஃபோடு நம்ம சொல்லியிருக்கோம். அது இல்லை அப்படின்னு நீங்கள் மறுத்தீங்கன்னா அதுக்கு உண்டான ப்ரூஃப் எனக்கு காமிங்க, நானே நான் சேனலில் வீடியோ போடுறேன். இல்லை பெரிய வந்து இது வந்து பெரிய விஷயம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதனால் ஃப்ரீயாக இருங்க. இந்த டெம்ப்ரவரி பெர்மனெண்ட்டு அதெல்லாம் விட்டுட்டு ஃபஸ்ட்டு படிக்கிற எக்ஸாமில் வந்து படிக்க கான்டெக்ட் கான்டெக்ட் பண்ணுங்கள். உங்கள் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக எக்ஸாம் தான் இருக்கணும். நல்லா படிங்க. எதை பற்றியும் தேவையில்லாமல் திங்க் பண்ணாதீங்க, மனசை போட்டு குழப்பாதீங்க. படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். இந்த புக்ஸு மெட்டீரியலுக்கு அலையாதீங்க, நல்லா படிங்க. வேறு எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. யாராவது நான் நம்ம யூடியூப் சேனலில் பார்க்குறவங்க நீங்கள் ஏதாவது கோச்சிங் சென்டர் வச்சுருந்தாலோ இல்லை கோச்சிங் தரதா இருந்தால் கூட கமெண்ட்டில் போடுங்க. அவங்களுக்கு மற்றவங்க பார்க்குறாங்கள்ல, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய யூடியூப் நீங்கள் வந்து தனியாக வந்து கோச்சிங் சென்டர் வைக்கிறவங்களோ, கோச்சிங் சென்ட்ரு ஓனாக வச்சுருக்காங்களோ, இல்லை அவங்கக்கிட்ட நீங்கள் தனியாக சிம்பிளாக பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட, நல்லா பண்ணுற மாதிரி இருந்தால் கூட உங்களுடைய ஸோ நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் இந்த உங்கள் நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்களா, உங்களோட புக்கு இருந்தால் கொடுங்க அப்படிங்கிறாங்க. என்கிட்ட இருந்த முக்கால்வாசி புக்கு நான் ஸ்கேன் பண்ணி நான் ஏற்கனவே ப்ரீவியஸாக போட்டிருக்கேன், ஓகேங்களா? திரும்ப நம்ம அதை எடுத்து நம்ம இது பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் வீடியோ போனால் கிடைக்கும். இன்னொன்று, யாராவது கோச்சிங் சென்ட்ரு வச்சிருந்த வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து உங்கள் உங்களுடைய நம்பரை, உங்களுடைய இன்ஸ்ட் உங்களுடைய கோச்சிங் சென்டர் நேமை வந்து கமெண்ட்டில் கொடுங்க. அது யாராவது தேவைப்பட்டால் அவங்க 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 யூஸ் பண்ணிக்கட்டும், நமக்கு தெரியாது அதை பற்றியெல்லாம். ஸோ தேவைப்படுறவங்க அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க இல்லையா? ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய இதுதான் வந்து ரீசெண்டாக என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விக்கான பதில்.
ஸோ போஸ்டிங்கு, நோட்ஸு, சிலபஸ்ஸு, இந்த மாதிரியான போஸ்ட்டு ஏற்கனவே இந்த மாதிரி இந்த இந்த எக்ஸாம் வச்சுருக்காங்களா, கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் பேப்பர் என்ன என்ன இருக்கும், ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரோ மாடல் கொஸ்டின் பேப்பரோ எங்கேயுமே கிடைக்காது, எல்லாம் வாங்கிடுவாங்க. எல்லாம் ரியாலிட்டி சொல்லியாச்சு. மேற்கொண்டு ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். தயவுசெய்து படிங்க, படிக்காமல் விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்ட். அது நம்ம டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் நம்ம அதிகமாக நம்ம பார்க்குறதுனால அதுக்கும் அதிகமான லெவலில் போஸ்ட் இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க அப்ளை பண்ணட்டும். நல்ல வாய்ப்பை விட்டுற வேணாம். Thank you.